முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.
போதைப்பொருள் கையாண்ட தவறு, அது விற்றது, அது உற்பத்தி செய்தது, அது இங்கே ஏற்றுமதி செய்ததுங்கிறது ஒரு ஒரு தவ ஒருத்தர் தனியாக ஒன்று. அப்புறம் இதன் மூலம் வந்து அந்த பணம் யாருக்கெல்லாம் சென்றிருக்கிறது, சட்டம் என்ன சொல்லுகிறது, அதனோட யாரெல்லாம் பயன்பெற்றார்களோ அவர்கள் மீதும் தண்டனை உண்டு அப்படிங்கிற சொ ஆமாம் ஆமாம் ஏன்னா ignorance is no excuse இல்லா.
தெரிஞ்சோ தெரியாமலோ எப்படி இருந்தாலும்.
எல்லாமே சந்தேகத்துக்குரியவர்களாக பார்க்கப்படுகிறார்கள், அவ்வளோதான். மிக தெளிவாக தெரிஞ்சுப்போம். அதை நம்ம யாரையும் ஆதரிக்கோ அல்லது எதிர்த்தோ பேசுவதற்காக இல்லை. ஆனால் என்ன நிலை அப்படின்னா, இவர்கள் குற்றவாளி, இவர்கள் தான் சந்தே இவர் வந்து சந்தேகத்துக்கு குற்றம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீதிமன்றம் தான் தீர்மானிக்க முடியும். அது வந்து ஒரு துறை கூட தீர்மானிக்க முடியாது. அதற்கான ஒரு முயற்சி தான். இப்போ யாரெல்லாம் விசாரணைக்கு அழைக்கிறார்களோ, யாரெல்லாம் விசாரணை வலயத்துக்குள் இருக்கிறார்களோ, அவங்க அத்தனை பேருமே குற்றவாளிகளான அநேகமாக இருப்ப இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, சாத்தியம் இல்லை.
நீங்கள் வந்து ஒரு முன்னாள் மத்திய அரசு அதிகாரி, நிறைய கொஷின்ஸ் கேட்கும் போது இல்லை இது வந்து நான் பதில் சொல்ல விரும்பலை, இல்லை இந்த இடத்துல நான் சொல்ல முடியாது, இல்லை இது இப்போ இப்பயும் வந்து நீங்கள் வந்து ஒரு நீங்கள் அரசுலேருந்து ஓய்வு பெற்றுட்டீங்க, இப்போ வந்து ஒரு அரசுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் பேசிட்டு இருக்கீங்க, ஏன் அது?
ஆமாம் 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 என்சிபிலையும் சரி, என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் டைரக்டரும் சரி, டிடென்ஷனுக்கு வந்து ஒரு நல்ல முழு அதிகாரம் கொடுத்துருக்காங்க, முழு அதிகாரம் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் டவுட்டே கிடையாது. அதனால் ஆனால் இதுவரையில் யாரேனும் ஒரு டிடென்ஷனுக்கு எடுக்கலை அப்படின்னா ஒருவேளை அதற்கு போதுமான ஆதாரம் இல்லை என்று துறை கருதி இருக்கலாம், அல்லது தேவையான ஆதாரங்கள் ஏற்கனவே சிக்கிவிட்டனங்கிற காரணத்துக்காக கூட டிடென்ஷன் கேட்காம இருந்திருக்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
போதைப்பொருள் இந்த கடத்தல் வழக்கில் வந்து ஜாபர் சாதிக்கை வந்து கைது பண்ணியிருக்காங்க NCB. அதை தொடர்ந்து அவர் சம்மந்தப்பட்ட இடங்களில் வந்து NCB அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்தினாங்க. இந்நிலையில் அமலாக்கத்துறையும் நேற்று ஆரம்பித்து அந்த ரெய்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அவர் தொடர்புடைய இடங்கள், அவருடைய நண்பர்கள் இல்லங்கள்லாம். இப்போ அதே போல் அவருடைய நண்பராக இருந்த திரைப்பட இயக்குனர் அமீர் அவர்களை வந்து ஒரு டைம் சம்மன் அனுப்பி விசாரணை பண்ணிட்டு பதினொரு மணி நேரம் கிட்டத்தட்ட விசாரணை பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து இரண்டாம் முறையும் மீண்டும் சம்மன் கொடுத்துருக்காங்க. ஸோ NCB இந்த வழக்கில் என்ன மாதிரியான ப்ரொசீடிங்ஸை இதுக்கு மேலே மேற்கொள்வாங்க சார்?
வந்து இப்போது நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ பொறுத்தவரையில் அவங்களுடைய அந்த ஏரியா ஆஃப் ஆப்ரேஷனுங்கிறது ரொம்ப லிமிட்டட் தான். ஆல் செடென்டன் என்னென்ன ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ளே தான் அவங்க செயல்பட முடியும். அவங்களை பொறுத்தவரையில் என்ன அப்படின்னா, போதைப்பொருள், போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருள் தயாரித்தல், இல்லை போதைப்பொருள் விற்பனை செய்தல், போதைப்பொருள் இறக்குமதி ஏற்றுமதி செய்தல், இது மாதிரியான காரியங்களில் மட்டும்தான் அவங்க தொடர்புடையது என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க போக மாட்டாங்க ஆக்சுவலாக, சரிங்களா? அவங்கள்ட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ளே இருக்கிறது. ஆனால் மிக கடுமையாக இருக்கிறது அந்த கட் அந்த சட்டம்ங்கிறது, சரிங்களா? அதனால் அவங்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இவ்வளோ தான். இந்த போதைப்பொருள் எங்கெல்லாம் போச்சு, யாரெல்லாம் ஹேண்டில் பண்ணாங்க, யார்கிட்டெல்லாம் இருந்தது, அதற்கான ஆதாரம் என்ன, அதோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் இந்த போதைப் பொருட்கள் உங்களுக்கே தெரியும் என்னென்னா, அது ரொம்ப ஒரு காஸ்ட்லியான ஒரு விஷயம், சரிங்களா? அதில் புழங்கக்கூடிய பணத்தின் நம்ம அளவு ரொம்ப பெரியது, சரிங்களா? அப்போது அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து செய்திகளின்படி என்னென்னா ஏறத்தாழ இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ப பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போது அந்த பணம் எங்கெல்லாம் போச்சு அப்படின்னு அந்த பணத்துக்கு பின்னால் போகிறாங்க இல்லையா? நான் முதல்ல ஏற்கனவே முன்னே சொல்லியிருக்கோம், மணி ட்ரெயில் ஒன்று, அது எங்கெல்லாம் போகுது, அதனுடைய வால் பிடிச்சிட்டுபடியே போகிறோம் இல்லையா? அப்போது அந்த பணம் எல்லாமே சட்டவிரோதமாக வந்த பணம் தான். அப்போ நிச்சயமாக அந்த பணம் தொடர்பாக அந்த விசாரணையும் அந்த பணம் யாருக்கெல்லாம் போயிருக்குன்னு பார்க்கும்போது அவங்க அத்தனை பேருமே பிஎம்எல்ஏ கீழே வந்துடுவாங்க, மணி லாண்டரிங் ஆக்ட் கீழே வந்துடுவாங்க. அப்போது இதில் இரண்டு இருக்கிறது. நேரடியாக போதைப்பொருள் தொடர்பான அந்த நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள், சரிங்களா? அது வந்து நமக்கே தெரியும், drugs and psycho tropical substances இருக்கு இல்லையா, அந்த ஆக்ட் கீழே வந்துடுது. இன்னொன்று என்ன அப்படின்னா மணி லாண்டரிங் ஆக்ட். அப்போது இதில் இரண்டு குற்றங்கள் இதில் இணைந்திருக்கின்றன, ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்குது ஒன்று, சரியா? ஸோ இந்த இந்த நடவடிக்கை தவறு, போதைப்பொருள் கையாண்ட தவறு, அது விற்றது, அது உற்பத்தி செய்தது, அது இங்கே ஏற்றுமதி செய்ததுங்கிறது ஒரு ஒரு தவ ஒரு தனியாக ஒன்று. அப்புறம் இதன் மூலம் வந்து அந்த பணம் யாருக்கெல்லாம் சென்றிருக்கிறது, அது எல்லாமே சட்டவிரோதமாக வந்த பணம், சரிங்களா? இன்ஃபேக்ட் இந்த ஆக்ட்லேயே கூட சொல்லியிருக்காங்க, இந்த drugs and you know psycho tropic substances ஆக்ட்லேயே கூட அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதன் மூலம் வரக்கூடிய இந்த பணத்தை வைத்து எது செய்தாலுமே அது தவறுங்கிறது அதிலே இருக்குது, சரிங்களா? அது இந்த மாதிரியான நடவடிக்கைக்கு வீட்டை அல்லது ஆஃபீஸ் வந்து ஏதோ ஒரு இடத்த வாடகைக்கு விட்டால் அதுவே தவறுன்னு இருக்காங்க, அந்தளவுக்கு அது போகுது. ஆனால் அது மூலம் அந்த பணம் இருக்கு இல்லையா, தி ப்ராசீட்ஸ் ஆஃப் சேல் இருக்கு இல்லையா, அப்போது அது வந்து தனியாக வந்துடுது, அது வந்து பண சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்துக்கு கீழே வந்துடுது.
இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது சார். இப்போ வந்து இந்த போதைப் பொருள் விற்ற பண பணத்தை வந்து அது மூலியமாக நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருந்தாலோ இல்லை அது சம்மந்தமாக வந்து எது வாங்கியிருந்தாலும் அது வந்து சட்டவிரோத சொத்து சேர்த்துல தான் வரும்.
ஆமாம்,
இப்போது என்னென்னா, இப்போ கூட இருந்த ஒரு நண்பர் அவர் வந்து ஒரு சார் இந்த மாதிரி சட்டவிரோதமாக வந்து போதைப் பொருள் விற்று அந்த அது மூலியமாக கிடைத்த பணத்தை வச்சு நண்பர்களுக்கெல்லாம் உதவுறாரு. இவங்களுக்கு யாருக்கும் தெரில அவர் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு, என்ன அவரோட பேக்ரவுண்ட் தெரில.
நேச்சுரல் நேச்சுரல் ஆமாம்.
ஆனால் இதன் மூலியமாக இவங்கெல்லாம் ஆதாயம் அடைஞ்சிருக்காங்கன்னா ஸோ இவங்களும் குற்றவாளியாக கருதப்படுவார்களா இல்லை எப்படி இருக்கும் சார்? அது
இது வந்து ஆக்சுவலாக மாண்பு நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும். ஆனால் சட்டம் என்ன சொல்லுகிறதுனா, அதனோட யாரெல்லாம் பயன்பெற்றாங்களோ அவர்கள் மீதும் தண்டனை உண்டு அப்படிங்கிற சொ ஆமாம் ஆமாம்.
தெரிந்தோ தெரியாமலோ எப்படி இருந்தாலும்.
ஏன்னா ignorance is no excuse in law, நமக்கே தெரியும். சட்டம்ங்கிறது வந்து அறியாமை சொ சொல்லி எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு தப்பிக்க முடியாது. ஏன்னா ஏன்னா இக்னோரன்ஸ் is not excuse முதல்ல எல்லாருக்குமே தெரியும். சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேக்ஸிமம் என்ன அப்படின்னா,
ஆனால் இந்த விஷயத்தில் அது கண்டுபிடிக்கிறது அரிதானே சார்?
புரியுது. ஆமாம், அதுக்காக தான் நீதிமன்றம் இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஒரு குற்றம் சுமத்துவது மட்டுமே வந்து ஒரு துறையோட வேலை, அவ்வளோதான். அந்த குற்றத்துக்கான நட அந்த குற்றத்துக்கான சந்தேகத்துக்கான ஆவணங்களையும் இல்லை ஆதாரங்களையும் தருவதோடு அந்த அது முடிஞ்சு போயிடும். அப்புறம் உண்மையிலே குற்றம் நடந்திருக்கிறதா, உடந்தையாக இருக்கிறதா, அவர் தெரிந்து செய்திருக்கிறாரா இல்லையா, அவர் தண்டனை கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் மாண்புமிகு நீதிமன்றங்கள் தான் முடிவு பண்ணணும். அப்போது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கேள்வி இருக்கக்கூடிய அந்த அர்த்தம் எனக்குமே புரியுது. ஆக்சுவலாக மிக நிச்சயமாக எனக்கு தெரியாது, ஆனால் அது வந்து இப்படி தான் வந்திருக்கு அப்படின்னு நான் என்ன பண்ணுவேன், பின்னால் தான் எனக்கு தெரியுது இந்த மாதிரிலாம் வந்திருக்கு அப்படிங்கிற போது அப்போ மிக நிச்சயமாக நீதிமன்றம் இதெல்லாம் கண கவனத்தில் கொள்ளும், சரிங்களா? அது ஏற்கனவே இப்போ நான் சொன்னதை விட இன்னொன்று ஒன்று சேர்த்துக்கலாம். என்னென்னா எப்படி எப்படி நம்ம சொன்னோமோ இக்னோரன்ஸ் is no excuse எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி இன்னொன்று நமக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சது, எல்லா சினிமாலும் சொல்லக்கூடியதான், நூறு குற்றவாளிகள் தப்பித்தாலும் ஒரு அப்பாவி வந்து தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ உண்மையிலே அவர் அப்பாவியாக இருந்தால் வச்சுக்கோங்க, தெரியாமலே நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது அதையும் மிக மிக நிச்சயமாக நீதிமன்றம் கவனத்தில் கொள்ளும். ஆனால் சட்டப்படி பார்க்க போனால் அப்படி இல்லை. சட்டம் என்ன சொல்கிறதுன்னா, இதன் மூலம் யாரெல்லாம் ஆதாயம் பெற்றிருக்கிறார்களோ பயன்பெற்றிருக்கிறார்களோ அவங்க அத்தனை பேரின் மீதும் இந்த சட்டம் பாயுங்கிறது தான் சட்டம் சொல்கிறது, சரிங்களா? அதில் நம்ம கிளியராக இருப்போம். அதுக்கப்புறம் வந்து வெளியே வருவதுங்கிறது அடுத்த கட்டம். இப்போதைக்கு இதன் மூலம் இவர்களெல்லாம் பயனடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். ஆனால் இவர்கள் எல்லாருமே குற்றவாளிகளா அப்படிங்கிறது நீதிமன்றம் தான் முடிவு செய்யும். அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி விஷயத்தில் இந்த போதைப் பொருள் தடுப்பு சட்டம், சட்டவிரோத பணம் பரிமாற்ற பணம் பரிமாற்ற தடை சட்டம், இதிலெல்லாம் நேரடியாக யாருமே அவங்க பெயர் சொல்லி நம்ம குற்றவாளிகள் சொல்கிறதே இல்லை. ஏன்னா அது வந்து நீதிமன்றம் தான் சொல்லணும். இவர்கள் எல்லாமே சந்தேகத்துக்குரியவர்களாக பார்க்கப்படுகிறார்கள், அவ்வளோதான். மிக தெளிவாக தெரிஞ்சுப்போம். அதை நம்ம யாரையும் ஆதரிக்கோ அல்லது எதிர்த்தோ பேசுவதற்காக இல்லை. ஆனால் என்ன நிலை அப்படின்னா, இவர்கள் குற்றவாளி, இவர்கள் தான் சந்தே இவர்கள் வந்து சந்தேகத்துக்கு இடமில்லாமல் குற்றம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீதிமன்றம் தான் தீர்மானிக்க முடியும். அது வந்து ஒரு துறை கூட தீர்மானிக்க முடியாது. இப்போ நீங்கள் நேர நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ கூட எல்லாவற்றையும் ஆராய்ந்து அதுக்கான ஆதாரங்களை திரட்டி நீதிமன்றத்துக்கு முன்னால் கொடுக்க போகிறாங்க. நீதிமன்றம் தான் முடிவெடுக்க போகிறது. அதனால் இவர்கள் எல்லாருமே யாருன்னா இப்போது சந்தேகத்துக்குரிய நபர், குற்றம் சாட்டப்பட்ட நபர் கூட சொல்ல சந்தேகத்துக்குரிய நபராகத்தான் இருக்கிறது. அப்புறம் இவர் மேலே வழக்கு பதிவு செய்கிற போது இவர் குற்றம் சாட்டப்படுகிற நபராக மாறுகிறார். அதுக்கப்புறம் குற்றம் சாட்டு குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படுகிற போது குற்றவாளி ஆகிறார். அதுக்கு அடுத்த இந்த குற்றவாளி ஆனதுக்கு அப்புறம் தான் அடுத்த நிலையில் தண்டனைங்கிறது வருது. இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இந்த ஆதாயம் ஒருவருக்கு வந்திருக்கிறது, அவருக்கு தெரியாமலே வந்திருக்கு அப்படின்னா இன்னும் அந்த சந்தேக நிலையே அவர் கூட வரவே இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோமே, யாரெல்லாம் விசாரிக்கப்படுகிறார்களோ அத்தனை பேருமே சந்தேகத்துக்குள்ளே இருக்கிறாங்களான்னா அநேகமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அவருடைய நண்பராக இருந்த இயக்குனர் அமீர், அதை தாண்டி இது இதுக்கு முன்னாடி அவர் யார் யார் கூடலாம் கான்டாக்டில் இருந்தாங்களோ எல்லாத்துக்கும் இன்னும் விரைவில் வந்து சம்மன் கொடுத்து NCB வந்து விசாரிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ இது எப்படின்னா, இப்போ இடிஓ இல்லை ஐடிஓ எப்படி வந்து தொடர் அவங்க நண்பர்கள் ஒரு ரெய்ட் நடக்கும்போது அவங்க தொடர்புடைய எல்லா இடங்களையும் ரெய்டு நடக்கலாம் சார். ஸோ அதே மாதிரி தான் இதுமா
நிச்சயமாக அதுவே தான். இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஆதாரங்களை திரட்டுகிற முயற்சி, அது மிக முக்கியமாக ஞாபகம் வச்சுப்போம். யாரையெல்லாம் விசாரிக்கிறார்களோ, எங்கேயெல்லாம் சோதனையிடப்படுகிறோ, அது எல்லாமே எப்படி இருக்கும்னா அநேகமாக ஆதாரங்களை திரட்டுகிற ஒரு முயற்சியின் ஒரு பகுதியாகத்தான் அதெல்லாமே இருக்கும். சரிங்களா? ஏற்கனவே சில ஆதாரங்கள் இருக்கலாம், மேலும் சில ஆதாரங்கள் தேவைப்படலாம், அல்லது சில ஆதாரங்களை வலுவாக நிரூபிப்பதற்கு மேலும் சில சாட்சியங்கள் தேவைப்படலாம். இதற்காகலாம் அது இருக்குமே தவிர்த்து இது எல்லாமே என்ன அப்படின்னா இன்வெஸ்டிகேட்டிங் ப்ராசஸ் தான். நல்லா யோசிப்போம், இது புலனாய்வு செய்கிற முயற்சி தான். இதுக்கப்புறம் இவங்க என்னெல்லாம் கிடைச்சிருக்கோ இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் வழக்கு அங்கே வருகிறப்போ நீதிமன்றத்துக்கு முன்னால் இதெல்லாம் கொடுக்கும்போது தான் அந்த வழக்கு வந்து வலுவடையும். அதற்கான ஒரு முயற்சி தான். இப்போ யாரெல்லாம் விசாரணைக்கு அழைக்கிறார்களோ, யாரெல்லாம் விசாரணை வலயத்துக்குள் இருக்கிறார்களோ அவங்க அத்தனை பேருமே குற்றவாளிகளானா அநேகமாக இருப்ப இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, சாத்தியம் இல்லை. சரிங்களா? ஏன்னா ஒரு நூறு பேரை விசாரிப்பாங்க. சரிங்களா? அந்த ஆதாரங்களை திரட்டுவதற்கு அல்லது ஒரு கேஸ் பில்ட் பண்ணுறதுக்கு, சரிங்களா, அதற்கு இதெல்லாம் தேவைப்படலாம். அதனால் அதெல்லாமே இதுக்குள்ளே வருவாங்களா அப்படின்னா விசாரணை வலயத்துக்குள் வரலாம். ஆனால் அவர்கள் எல்லாமே சந்தேகத்துக்கிடமானவர்களா, அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட போகிறதா அப்படிங்கிறது அநேகமாக அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் வருகிறப்ப தான் தெரியும். நீதிமன்றத்துக்கு முன்னால் அந்த முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்கிற போது, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிற போது தான் நமக்கு தெரியும்.
சார். அது மூலிமா
charge sheet charge sheet charge பண்ணும்போது தான் தெரியும்.
அந்த பணத்தின் மூலியமாக யாரெல்லாம் வந்து ஆதாயம் பெற்றாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அந்த விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படுவார்கள். ஸோ அதே போல் அந்த தொடர்புடைய இடங்கள் எல்லாத்துலேயும் வந்து இப்போ இடி சோதனை நடைபெற்றிருக்கு. ஸோ சில டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கைப்பற்றுறதாக சொல்கிறாங்க. ஸோ அதை வைத்து இப்போது ஒருவேளை அந்த பணத்தின் மூலியமாக ஒரு திரைப்படம் தயாரி தயாரிச்சிருக்காங்க, இல்லை வந்து அந்த திரைப்படம் தயாரித்தது மூலியமாக வந்து சம்மந்தப்பட்ட ப்ரொடியூசரோ நடிகர்களோ வந்து ஆதாயம் பெற்றிருக்காங்கன்னா, ஸோ அந்த இடத்துல அந்த விசாரணை எப்படி சார் இருக்கும்?
ஆ அதுதான். அது ஏன்னா இது இது ஒரு மாதிரியான ஒரு ஒரு ப்ரிசிடென்ஸ் இது வரைக்கும் இல்லை இதுக்கு முன்னால். ஏன்னா எனக்கு தெரிந்த வரையில் செய்திகள் வந்த அடிப்படையில் பார்க்க போனால் அதில் ஒரு குறிப்பிட்ட திரைப்படம் சட்டவிரோதமாக வந்த பணத்தை வைத்து தான் தயாரிக்கப்பட்டதுங்கிறது மாண்புமிகு ஆமாம், அப்படியே கொடுத்துருக்காங்கன்னு சொன்னது.
நிறைய இடத்துக்கு சேலரி கொடுத்துருப்பாங்க.
அப்போது அதில் பயன்பெற்றவர்கள் எல்லாருமே தெரிஞ்சிருக்குமா தெரியல. இப்போது பயன்பெற்றவர்களை கூட நீங்கள் நான்கைந்து விதங்களாக பிரிக்கலாம். ஒரு என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய அளவிலே அதில் ஊதியம் பெற்றவர்கள், அப்புறம் அன்றாட தொழிலாளர்களாக இருக்காங்களே, அன்றாட கூலி பெறுகிற தொழிலாளர்கள், மிக குறைந்த ஊதியத்தில் பணி செய்யக்கூடியவர்கள், பணியாளர்கள், அவர்களுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்க முடியும்? அவர் செய்கிற வேலைக்கு அவர் வாங்கி கொள்கிறார்கள், அவ்வளோதான். அதுக்கு அதுக்கு பின்னால் அவர்கள் எல்லாரும் உள்ளே ஈடுபடுத்த முடியுமா அப்படிங்கிறது தெரியல. அதுதான் சொல்கிறேன், இது வந்து ஒரு டெலிகேட் இஷ்யூ தான் நிச்சயமாக. ஏன்னா சட்டம் வந்து வெகுத்த இப்படி தான் சொல்லுது, இதன் மூலம் ஆதாயம் பெற்றவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறது. ஆனால் இப்போ நீங்கள் கேட்ட அந்த கேள்வியுடைய அர்த்தம் வந்து மிகவும் ஆழமானது, சரிங்களா? என்றால் இவங்களுக்கு ஆதாயம் பெற்றிருக்கிறாங்களான்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுக்குள்ளே வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவங்களுக்கு ஆதாயம் இல்லை, அவங்க பண்ண வேலைக்கு ஊதியம் வாங்குறாங்க. இவர்கள் எந்த வேலையுமே பண்ணாமல் இவங்களுக்கு எதாவது வந்தால் அதுதான் வந்து ஒரு ஆதாயமாக எடுத்துப்பேன். என்ன கேட்டால் இதன் மூலம் பயன் கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒன்றுமே இல்லைங்க, அவர் வந்து ஒரு ஒரு ஆட்டோ பிடிச்சி போகிறாரு, ஆட்டோக்கு பணம் கொடுக்குறாரு, உடனே அவர் எந்த ஆட்டோ பிடிச்சி போகிறான்னு சொல்லிட்டு அப்போ எடுக்க முடியுமா? அவர் செய்த அந்த வேலைக்கு அவர்கள் ஊதியம் பெறுகிறார்கள். அதனால் அது இதுக்குள்ளே வருமா அப்படிங்கிறது ஸ்ட்ரிக்ட்லி ஸ்பீக்கிங் சட்டம் வந்து அந்த மாதிரி பிரித்து பார்க்கல. ஆனால் மாண்புமிகு நீதிமன்றம் இதெல்லாம் கவனத்தில் கொள்ளும், சரிங்களா? அவர் எதுக்காக அந்த ஊதியம் கொடுத்துருக்காங்கன்னா அவர் ஏதோ ஒரு பணி செய்திருக்காரு, கொடுத்துருக்காரும்போது இது கீழே வராது அப்படிங்கிறது என்னோடது. ஆனால் லீகல் ஸ்டாண்டுன்னு நான் சொல்கிறது எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? சட்டம் இப்படி சொல்லவில்லை, ஆனால் இப்படித்தான் மாண்புமிகு நீதிமன்றம் பார்க்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ அதே போல் இப்போது நம்ம நிறைய இன்டர்வியூஸில் பேசியிருக்கோம், ஒரு இன்கம் டேக்ஸ் சைடு போனாங்கன்னா அங்கே அந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு மென்மையான போக்கை தான் கடைபிடிப்பாங்கன்ட்டு. அதே போல் இடி போகிறாங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் கடுமையான போக்கை கடைபிடிப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா வந்து அதனால பிஎம்எல்ஏ வந்து அதனால் வந்து கொஞ்சம் கடுமையான விசாரணை இருக்குன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ NCBயை பொறுத்த வரைக்கும் இந்த விசாரணை எப்படி இருக்கும்? ஏன்னா இது வந்து இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான கட்டம். ஏன்னா போதைப் பொருள் கடத்தல் சம்மந்தப்பட்ட வழக்கு என்பதால் இங்கே விசாரணை எப்படி இருக்கும் சார்?
ஆமாம் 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 இல்லை, அது நீங்கள் பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ குற்றத்தின் கடுமையை வைத்துத்தான் விசாரணையுடைய தன்மை அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு, சரிங்களா? இரண்டு இருக்கும். குற்றத்தின் தன்மை எந்த அளவுக்கு இருக்கிறது, மிக தீவிரமாகவும் மிக கடுமையாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது. அப்புறம் இரண்டாவது, யாரை இவர்கள் அந்த விசாரிக்க செல்கிறார்கள் அப்படிங்கிறது, சரிங்களா? இந்த இரண்டும் வைத்து தான் பொதுவாக தீர்மானிக்கப்படும். அல்லது அவர்கள் ஏற்கனவே இவர்கள் விசாரணையின் தொடக்கத்திலேயே இவர்களுக்கு தேவையான தகவல்கள் கிடைக்கின்றன அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அதற்கு மேலே வந்து கடுமையாக இருக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை, சரிங்களா? ஆனால் பொதுவாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை என்ன அப்படின்னா, கடுமையான குற்றத்துக்கு விசாரணை மிக கடுமையாகத்தான் இருந்தாக வேண்டும், லாஜிக்கலி ஸ்பீக்கிங், சரிங்களா? அது அப்படின்னா மேன் ஹேண்ட்லிங் இருக்குமா அப்படிலாம் சொல்ல வரல, ஒரு ஃபிசிக்கல் டார்ச்சர் இருக்குமா அதெல்லாம் சொல்ல வரல, சரிங்களா? எந்த ஒரு அமைப்பின் மீதும் நம்ம வந்து அந்த மாதிரிலாம் குற்றம் சுமத்துறதே கிடையாது. ஆனால் இது வரைக்கும் உண்டு மிக நிச்சயமாக. ஸோ அந்த அந்த இன்டென்சிட்டி ஆஃப் the crime இல்லையா, அதுதான் டிசைட் பண்ணுது ஆக்சுவலாக எது மாதிரியான விசாரணை இருக்க வேண்டும் சொல்லிட்டு. ஆனால் இந்த ட்ரக் அப்யூஸுங்கிறதும் ட்ரக் டிராஃபிக்கிங்கிறதும் மிக நிச்சயமாக மிக கடுமையான குற்றம், அது சந்தேகமே வேண்டாம். அது தொடர்பாக நிறுத்திக்க முடியும். அதுக்கப்புறம் விசாரணை எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது.
ஓகே, இப்போ வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக இந்த போதைப் பொருள் கடத்தல் நடைபெற்றிருக்கு. இப்போ தான் வந்து NCB வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு காமன் பீப்புள்கிட்ட என்ன ஒரு ஒரு கேள்வி எழுதுனா, இந்த மூணு வருஷமாக நடந்திருக்கு, NCB வந்து மூணு வருஷம் கழிச்சு இந்த ஸ்டேஜில் வந்து கண்டுபிடிக்கிறாங்க, டக்கு டக்குன்னு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து மானி கண்டிப்பாக வந்து நார்கோட்டிக்ஸ்னால தொடர்ச்சியான மானிட்டரிங் அவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஹார்பர்லேயோ இல்லை ஏர்போர்ட்லேயோ கஸ்டம்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த நடந்துட்டு இருக்கும்போது இந்த தேர்தல் சமயத்தில் வந்து இந்த அளவுக்கு பிடிக்கிறாங்க, சம்மந்தப்பட்ட ஒரு கட்சியை மேலே வந்து குற்றம் சாட்டுறாங்க, இப்போ அடுத்தடுத்து விசாரணைக்கு வந்து அவங்க நண்பர்கள்லாம் அழைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சார், இப்போ ஐடிஓ இடிஓ ரைட்ஸ் வந்து இதில் வந்து ஒரு அரசியல் இது இருக்குது, அரசியல் நோக்கத்துக்காக தான் போகிறாங்கன்றதை தாண்டி இப்போ NCB இந்த ரெய்டு இதுக்கு பின்னாடியும் வந்து ஒரு அரசியல் நோக்கம் இருக்கான்னு ஒரு கொஷின் எழுதுல.
ஆமாம், நிச்சயமாக இது. ஆனால் வந்து இது இந்த கேள்வி வந்து தவறானதுன்னு நான் சொல்ல மாட்டேன் மிக நிச்சயமாக. ஆனால் இதற்கு ஒரு பதிலை நேற்றுக்கே மாண்புமிகு டில்லி உயர்நீதிமன்றம் ஒன்று கொடுத்துருக்கு, சரிங்களா? நான் நேரடியாக அரசியல் பேசுறதில்லை, யாரும் குறிப்பிட்டு சொல்வதில்லை. ஆனாலும் கூட நேற்றுக்கு டில்லி உயர்நீதிமன்றம் நேரடியாகவே சொல்லியிருக்கிறது என்னென்னா, டில்லி முதல்வர் தனக்கு வந்து இந்த வழக்கிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும் அப்படின்னு கேட்கிற போது டில்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, அப்படிலாம் இல்லை, தகுந்த ஆதாரம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கூடவே இரண்டு மூன்று விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அப்சர்வேஷன்ஸ் ஆஃப் the court என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒரு முதல்வர் என்பதற்காகவே உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு தளர்வு கொடுக்க முடியாது, தேர்தல் வருகிறது என்பதற்காக ஒரு குற்றச்சாட்டு மேலே நடவடிக்கை எடுப்பதற்கு தடுத்து நிறுத்த முடியாது அப்படிலாம் மாண்பு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த நடவடிக்கை எதின் மேல் வருகிறதுனா ஏற்கனவே ஒரு குற்றம் நடந்திருக்கிறது, அந்த குற்றத்தின் மீது நடவடிக்கை எடுக்கிற போது அப்போ இருக்கிற அரசியல் சூழலை கருத்தில் கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் புலனாய்வு அமைப்புகளுக்கு இல்லை. நல்லா வச்சுக்கேன், நான் வந்து நடுநிலையோட சொல்லிக்கிறேன், சரிங்களா? அது பின்னால் அரசியல் நோக்கம் இருக்கிறதாங்கிறது அரசியல்வாதிகளோட பார்வைக்கு போயிடும்.
அதுவும் குறிப்பாக எதிர்கட்சிகள் மீது நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் போது அந்த அரசியல் பின்புலம் இருக்காது.
ஆமாம், இல்லை, இது தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது தான், தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது தான். அவனை சொல்ல அந்த பின்னால் அரசியல் காரணம் இருக்கிறதா, உள்நோக்கம் இருக்கிறதா அப்படிங்கிறது வந்து தனி, அது வந்து அரசியல் கேள்வி, பொதுவாக அது உள்ளே போகிறதில்லை. ஆனால் ஒரு புலனாய்வு அமைப்புக்கு ஒரு தகவல் வருகிறது, ஒரு குற்றம் நடந்திருக்கிறது பாருங்க, அது மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்கிற போது இப்போ சூழல் சரியில்லை, இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு சாய்ஸாக அவங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை இல்லையா?
இல்லை சார், நான் எனக்கு நீண்ட நாளாக ஒரு சந்தேகம்.
அப்படி தான் நான் பார்க்குறேன்.
நீங்கள் வந்து ஒரு முன்னாள் மத்திய அரசு அதிகாரி, நிறைய கொஷின்ஸ் கேட்கும் போது இல்லை இது வந்து நான் பதில் சொல்ல விரும்பலை, இல்லை இந்த இடத்துல நான் சொல்ல முடியாது, இல்லை இது இப்பயும் வந்து நீங்கள் வந்து ஒரு நீங்கள் அரசுலேருந்து ஓய்வு பெற்றுட்டீங்க, இப்போ வந்து ஒரு அரசுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் பேசிட்டு இருக்கீங்க, ஏன் அது?
ஆமாம் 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 ஆமாம்
ஏன்னா நிறைய பேர் இதுக்கு முன்னாடி இன்டர்வியூஸில் வந்து கமெண்ட்ல வந்தே கேட்குறாங்க,
இல்லை, அரசுக்கு அதை ஆமாம், நானே பார்த்துட்டேன், கமெண்ட்ஸ்லேயே பார்த்துட்டேன், நிறைய பார்த்துருக்கேன். ஏன்னா ஆமாம், இல்லை, அதாவது இப்போ நீங்கள் பாருங்களேன், இப்போ கேட்டது ரொம்ப ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் கேட்டிருக்கீங்க.
ஏன் நிறைய கொஸ்டினுக்கு பதில் தெரியாது சொல்ல முடியாதுன்றீங்க, ஏன் அது?
நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பல சமயங்களில் போகிற இடத்துல, அது இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும் அல்லது என்ஃபோர்ஸ்மெண்ட் டேரக்டாக இருக்கட்டும், யார் வீட்டுக்கு போகிறாங்களோ, யாரை கேள்வி கேட்குறாங்களோ, யாரை விசாரிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட் எடுப்பாங்க, சரிங்களா? நீங்கள் எடுத்து பாருங்களேன், நீதிமன்றத்திலே கூட சொல்கிறேன், நீதிமன்றத்தை விசாரணையும் போதும் கூட, அதாவது ஜுடிஷியல் என்கொயரி ஒன்று நடக்குது, நீதிமன்றத்தில் வந்து நீதிபதி முன்னால் கேள்வி கேட்குறாங்க எல்லாரும் அப்படின் போது அப்போ கூட இல்லை சொல்கிறேன், அப்போல்லாம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பல கேள்விகளுக்கு தெரியாதுன்னு பதில் வரும்.
இது நீதிமன்றம் கிடையாதுல்ல.
தெரியாதுங்கிற பதில் வந்து மிக முக்கியமான ஒரு பதில்.
அதான் ஞாபகம் வச்சுப்போம். எந்த ஒரு சட்ட நடைமுறையிலுமே தெரியாது, இது பதில் சொல்ல விரும்பவில்லை, நோ கமெண்ட்ஸ்னு சொன்னால் அதுக்கே ஒரு அதுக்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. புரிஞ்சுங்களா? அதனால் நான் சொல்ல வரேன், இப்படி கேட்குற கேள்வி எனக்கு தெரியாது அப்படின்னா எனக்கு தெரியாதுன்னு தெரியாதுங்கிற அர்த்தம் இல்லை. அதுக்கு does not mean that I do not know.
தெரிஞ்சுக்கிட்டே நான் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறீங்க.
இல்லை இல்லை பல கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, கட்டுப்பாடுகள். இரண்டாவது, எந்த அளவுக்கு அது உறுதிப்பட்ட ஒரு தகவல் நமக்கு தெரியாது. சரிங்களா? இப்போது நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்கிட்ட வந்து பேசுகிறீங்க அப்படின்னா வேறு விஷயம். ஆனால் நீங்கள் முன்னாள் மத்திய அரசு அதிகாரி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சொல்லுகிற போது அதற்கான அந்த அர்த்தம் ரொம்ப ஆழமாக போயிடும். சரிங்களா? ஒன்று, நமக்கு அந்த ஒரு அதிகாரமும் இல்லை. இரண்டாவது, நமக்கு கிடைத்த தகவல் எந்த அளவுக்கு உறுதியானது அப்படின்னு தெரியாது, அதிகாரப்பூர்வ தகவல் அப்படின்னு தெரியாது. மூன்றாவது மிக முக்கியமானது, இது மாதிரியான கருத்துக்கள் சொல்வதற்கு நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. பண்ண இப்போ அந்த அந்த புலனாய்வு அமைப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்குமே கூட, யார் இப்போ அந்த செயலில் ஈடுபட்டிருக்கிறார்களோ, இப்போ அந்த அந்த ஆக்ஷனில் இருக்காங்களோ, அவங்களுக்குமே கூட சொல்வதற்கு அதிகாரம் இல்லை.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் NCB வந்து தொடர்ச்சியாக வந்து சம்மன் கொடுத்துட்ருக்காங்க, விசாரணை போயிட்டுருக்கு, அவரையும் வந்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இப்போ என்னென்னா இந்த இடத்துல இன்னொரு கொஷின் என்னென்னா, இப்போ வந்து இங்கே இந்தியாவுக்குள்ளே ஒரு போதைப் பொருள் சர்க்குலேஷன் நடந்திருக்கு, அதை வந்து வெளிநாட்டுக்கு கடத்திருக்காங்க, பிடிச்சிட்டாங்க. பட் இது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. நிறைய ஹார்பர்லேயும் நீங்கள் வந்து ஏர்போர்ட்லேயும் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது இன்டர்நேஷ்னல் லெவலில் போகும்போது NCB அதில் வந்து எந்த அளவுக்கு கவனம் செலுத்தி அதை அந்த செயின் லிங்கை வந்து கட் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு இப்போ இந்தியாவில் மேற்கொள்கிறாங்க,
ஆ ஆ நிச்சயமாக பண்ணுவாங்க. என்னென்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவில் அவரோட அந்த அஃபிஷியல் வெப்சைட், அஃபிஷியல் சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஹோம் பேஜில் போட்டாலே நீங்கள் அவங்களுக்கு த்ரீ மோட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க. மூன்று முக்கிய குறிக்கோள்கள் சொல்லிட்டு மூணு கொடுத்துருப்பாங்க. மூன்று என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இன்டெலிஜென்ஸு, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, கோஆர்டினேஷன். அவங்க கொடுக்குறது அப்படியே சொல்லியிருக்கேன், இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அது அஃபிஷியலாக சொல்லக்கூடியது தான். இந்த three three basic motive motives கொடுத்துருக்காங்கன்னா இவ்வளோ தான். அப்போது ஒன்று வந்து இன்டெலிஜென்ஸ், வரக்கூடிய தகவல், அது அந்த தகவலை திரட்டுதல், அதை வந்து எந்த அளவுக்கு தங்களுடைய அந்த அந்த சட்டத்துக்கு இடையே வரும் என்று புலனாய்வு செய்தல், இதெல்லாம் இன்டெலிஜென்ஸு. அப்புறம் இரண்டாவது இன்டெலிஜென்ஸ் மேலே இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க அல்லது என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் கேட்ட அந்த ஒரு சில பேரோடலாம் இருக்கு இல்லையா, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க.
சம்மன்ஸ் கொடுத்து விசாரிக்கிறது எல்லாமே.
ஆமாம், அதெல்லாம் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்டில் வந்துடுது. ஸோ இன்டெலிஜென்ஸ் முடிஞ்சு போச்சு, அடுத்து என்ஃபோர்ஸ்மெண்ட் சைடில் வருது. அடுத்து கோஆர்டினேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஏரியா. அதுதான் இப்போ நீங்கள் கேட்டது. ஏன்னா அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து பொதுவாக இந்த மாதிரி ட்ரக் டிராஃபிக்கிங் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நாட்டு எல்லைக்கு வெளியே போகிற போது it becomes international offence. சரிங்களா? இப்போது ஒரு உதாரணத்துக்காக மட்டும்தான் சொல்லிக்கிறேன், எந்த ஒரு வழக்கையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை. இப்போது எடுக்கக்கூடிய நம்மளோட நடவடிக்கை இருக்கு இல்லையா, இதே நடவடிக்கையை அடுத்த நாளும் எடுக்கலாம் இவர்கள் மீது. சாத்தியம் இருக்கிறதா இல்லையா?
இப்போ கூப்பிட்டு விசாரணைக்கெலாம் கூப்பிட்றதவங்க
சாத்தியம் இருக்கிறதா இல்லையா? இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு விற்கப்பட்டிருக்கிறது, நியூசிலாந்து விற்கப்பட்டிருக்கிறது, அல்லது வேறு ஒரு நாட்டுக்கு விற்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் அந்த நாட்டு சட்டத்தின்படி அவர்கள் இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது. சரிங்களா? நான் இப்போ வந்து எந்த அதிகாரியும் குறிப்பிட்ட வழக்கு பற்றி எப்பவுமே சொல்கிறதில்ல. நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே ஒருவேளை வழக்கு நிறுத்து போனாலும் கூட அந்த நாடு விடாமல் பிடித்து கொண்டிருக்கலாம்.
எங்களுக்கு எங்களிடம் இந்த வழக்கு இருக்கிறது, அவர்களை எங்கள் நாட்டுக்கு அனுப்பி வைங்கள்னு கூட கோரலாம். எல்லாம் சாத்தியமாகக்கூடியது. ஏன்னா drug trafficking is such a very big menace. ஆக்சுவலாக ஒரு பெரிய ஒரு தீங்கு, அது தீமை உலகம் முழுக்க இருக்கக்கூடியது. அது வந்து சர்வதேச அளவில் பல அரசாங்கங்களும் மிக கடுமையாக பார்க்கின்றன. சரிங்களா? நம்ம நாட்டில் இருக்கிற இன்னும் கடுமையான சட்டங்கள்லாம் கூட இருக்குது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பல நாடுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நேரடியாக கேபிட்டல் பனிஷ்மெண்ட் வரைக்குமே போகிறாங்க, அந்த அளவுக்குலாம் இருக்குது. அப்போது அந்த நாடு ஒரு வேளை இவர்களால் எங்கள் நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு காரணத்துக்காக, அது ஒரு ஒரு மிக கொடிய குற்றம் என்பதற்காக அவர்கள் அங்கே நடவடிக்கை எடுத்தாலும் வச்சுக்கோங்களேன், அந்த நடவடிக்கை இன்னும் கடுமையானதாக இருக்கும். சரிங்களா? இந்த கோர்ட்டில் வந்து இங்கே மாண்புமிகு நீதிமன்றம் ஒரு வேளை ஒரு வேளை இல்லை அதுக்காக தகுந்த ஆதாரங்கள் இல்லை என்று விடுவித்தாலும் கூட அங்கே இருக்கிறவர்கள் ஒரு வேளை நடவடிக்கை எடுத்தாங்க வச்சுக்கலாம், அப்போ என்ன பண்ண முடியும்? அதனால் இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வெளியே வந்துட முடியும் தோன்றது. இதெல்லாம் ஒரு சர்வதேச குற்றம் ஆக்சுவலாக. அது நாட்டை விட்டு வெளியே போயிருக்குது.
சார்? அதே
It has spilled over the to outside the territory of India அப்படின்னும் போது அது வந்து மிக கடுமையான ஒரு குற்றம் ஆக்சுவலாக. அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சார் அதே போல் இப்போது இடியை வந்து ரைட் பண்ணி அது மூலிமா வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் கைப்பற்றுறாங்க. இப்போ NCB விசாரணையும் போயிட்டுருக்கு. அது NCB வந்து தொடர்ச்சியாக சம்மன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த வழக்கை வந்து ரெண்டு துறைகளும் வந்து கண்காணிக்கிறாங்களா சார்? இப்போ இடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சம்மன்ஸ் கொடுப்பாங்க. சம்மன்ஸ் கொடுத்து அவங்க விசாரணையில் வந்து இல்லை அவங்க வந்து கண்டிப்பாக கஸ்டடியில் எடுத்து தான் ஆகும்னா அப்போ தான் அந்த கைது நடவடிக்கை வந்து மேற்கொள்வாங்க. ஸோ இந்த விவகாரத்தில் இப்போ இடியும் ரைட் பண்ணுறாங்க, NCB யும் சம்மன் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு கைது நடவடிக்கை மேற்கொள்ளணும்னா எப்படி சார் மேற்கொள்வாங்க? இந்த ப்ரொசீஜர் எப்படி இருக்கும்?
இல்லை, அது வந்து திரும்ப சொல்கிறேன், இதில் வந்து சட்டத்தின்படி அதன் பேர் வந்து டிடென்ஷன் தான், அரெஸ்ட் இல்லை, டிடென்ஷன் தான். இவர்கள் வந்து சிறையில் வைக்கப்படுகிறார்கள். அது இரண்டு முக்கியமான காரணங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எப்படி இருக்கும் அப்படின்னா, பிற நபர்களுடன் ஒரு தொடர்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த தகவல் வந்து நீர்த்து போய்விடக்கூடாது, ஆதாரங்களை கலைத்து விடக்கூடாது என்பதற்காக டிடென்ஷன், அதாவது ஒரு preventive detention, more like preventive detention, அது ஒன்று. அப்புறம் இரண்டாவது என்ன அப்படின்னா, அவர்களுக்கு சில சௌகரியங்கள் தேவைப்படுகின்றன. புலனாய்வு அமைப்புகளுக்குமே கூட யாராக இருந்தாலுமே புலனாய்வு சில சௌகரியங்கள் தேவைப்படுகின்றன.
NCB, இடி யாராக இருந்தாலும்
அப்போ டிடென்ஷன் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த சௌகரியம் கிடைக்குது. ஆக்சுவலாக when he when somebody is in detention ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவங்களுடைய கண்காணிப்பில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரிகிறது. ஒருவேளை அவர்களே திடீரென்று மனம் மனம் மாறி எல்லா தவறுகளும் சொல்லுகிறேன் அப்படின்னு தவறு நடந்திருந்தால் சொல்லுகிறேன் வச்சுங்களேன். அப்போது இதுக்கெல்லாம் வந்து அந்த சூழல் வந்து புலனாய்வு அமைப்புகளுக்கு சற்றே சாதகமாக இருக்கும். சரிங்களா? அப்போது இதுதான் அவங்க விரும்புவாங்க, அதை தான் கேட்பாங்க. இது முக்கியமானது என்ன அப்படின்னா, அது நான் என்சிபிலையும் சரி, என்ஃபோர்ஸ்மெண்ட்டும் டைரக்டரும் சரி, டிடென்ஷனுக்கு வந்து ஒரு நல்ல முழு அதிகாரம் கொடுத்துருக்காங்க, முழு அதிகாரம் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் டவுட்டே கிடையாது. அதனால் ஆனால் இதுவரையில் யாரேனும் ஒரு டிடென்ஷனுக்கு எடுக்கலை அப்படின்னா ஒருவேளை அதற்கு போதுமான ஆதாரம் இல்லை என்று துறை கருதி இருக்கலாம், அல்லது தேவையான ஆதாரங்கள் ஏற்கனவே சிக்கிவிட்டனங்கிற காரணத்துக்காக கூட டிடென்ஷன் கேட்காம இருந்திருக்கலாம். இந்த இரண்டு தான் இருக்கலாம் காரணம். சரிங்களா? அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் மிக நிச்சயமாக இருக்கிறது. நீங்கள் சொன்ன என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆகட்டும் அல்லது NCB ஆகட்டும், மிக நிச்சயமாக ஒருவரை டிடென்ஷன் எடுக்கிறதுக்கு, டிடென்ஷன் எடுத்து வைக்கிறதுக்கு மிக நிச்சயமாக அதிகாரம் இருக்கிறது.
கண்டிப்பாக சார் விசாரணை தொடர் கண்டிப்பாக சார் விசாரணை போயிட்டுருக்கு, சம்மன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க.
ஆனால் இது இன்ஃப இது வந்து இன்கம் டேக்ஸில் இல்லை.
இந்த வழக்கு வந்து அடுத்தடுத்து நகர்வுல நோக்கி போயிட்டுருக்கு. நேரம் ஒதுக்கி இந்த கேஸை பற்றி நிறைய தகவலை ஷேர் பண்ணீங்க. நேரத்திற்கு நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.